இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இளமையாயிருந்து பலம் கொண்டு பல இன்னல்களை கடந்து சிற்றின்பத்தை அடைந்து அதில் அவன் சீர்கெட்டு திரிந்தபோது கிடைத்த மதிப்பும் மரியாதையும், அதே மனிதன் முதுமையால் முதுகு வளைந்து மூட்டு வலி கொண்டு முடங்கி அடங்கிய போது அவனுக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் எவரிடமும் கிடைப்பதில்லை. காரணம், இளமை கொண்டவரெல்லாம் எல்லோருக்கும் பயன்படும் வகையில் வாழ்பவர்கள் என்ற நினைப்பும், முதுமை கண்டவரெல்லாம் இனி எதற்கும் பயன்படாது வீழ்பவர்கள் என்ற சலிப்பும் மனிதர்களிடம் இருப்பதுதான். ஆனால் இந்த நிலைமையானது நேற்று இளமையாய் வாழ்ந்து இன்று முதுமை கொண்டு வீழ்ந்தவருக்கு மட்டுமானது அல்ல. அது இன்று இளமையாய் வாழ்ந்து கொண்டு நாளை முதுமையால் வீழப்போகின்றவர்களுக்கும் இதே நிலைமைதான். இதை உணர்ந்து பார்க்காமல் பெரும்பாலான மனிதர்கள் இளமை கொண்டவரை கோபுரத்தில் ஏற்றி அவர் முதுமை கண்டபின் குப்பையாக மாற்றி மனித நேயத்தை மறந்து மனிதனை மனிதனே தாழ்த்தி வாழுகின்றார்கள். இவ்வாறு இந்த உலகத்தில் முதியவர்கள் படும் பாட்டை பார்க்கும்போது அவர்கள் இதுநாள் வரை கல்வி, செல்வம், வீரம் ஆகியவற்றை பெற்று வாழ்ந்த வாழ்க்கை அத்தனையும் வெறும் கனவாகத்தான் தோன்றுகின்றது. இளமையாய் இருக்கும்போது இன்பத்தை அடைய அவர்கள் ஆடிய ஆட்டங்கள் அத்தனையும் முதுமை கொண்டு வீழ்ந்த போது அவர்கள் அடைந்த இன்ப துன்பமெல்லாம் கனவில் தோன்றிய கற்பனை காட்சிகளாகத்தான் தெரிகின்றது. உலகில் பிறந்த ஒவ்வொரு உடல் கொண்ட உயிர்களும் இளமையாக வாழ்வதும் வளர்வதும் முதுமை கொண்டு முடங்கி வீழ்வதற்கானது. அத்தகைய முதுமையை நோக்கிச் செல்லும் இளமை காட்டிய காலப்பயணம் என்பது ஏதுமில்லாது போகும் வெறும் கனவுமயமானது. அத்தகைய கனவுமயமான வாழ்க்கையில் குழந்தை பருவத்தில் கூட்டமாய் கூடி விளையாடியது, இளமை பருவத்தில் இன்பத்தை தேடி அலைந்து துன்பத்தை கண்டு ஓடி ஒளிந்து அறியாமையால் அறிவை பெற்றிட அனுபவமானது. அந்த அனுபவம் கொண்ட முதுமை வாழ்க்கை என்பது மரணம் கொண்டு பிறக்கும் மற்றொரு உறக்கம் தெளிந்த விழிப்பு நிலைக்கு வழிவகையானது. ஆகையால் மண்ணில் வந்தவரெல்லாம் மகான்களும் அல்ல, மண்ணை விட்டு சென்றவரெல்லாம் மகிமை இழந்த மடையரும் அல்ல. பிறப்பவர் இறப்பதும் இறப்பவர் பிறப்பதும் உறங்கி விழித்து விழித்து உறங்குவதுமாய் உலகத்தின் சிறப்பது. அதில் வீழ்ந்தவன் இளமை கொண்டு எழுவதும் எழுந்தவன் முதுமை கண்டு வீழ்வதும் காலத்தின் கட்டாயம். சூரியன் வீழ்வதும் எழுவதுமாக எழுந்து வீழ்வதுமாக வாழ்ந்து நமது பிறப்பு, இருப்பு, இறப்பு என்ற முக்காலத்தின் மூன்று படிநிலைகளை நமக்கு காட்டுகின்றது. சந்திரன் தேய்ந்து வளர்வதுமாக வளர்ந்து தேய்வதுமாக வாழ்ந்து நமது இளமை, இடைமை, முதுமை என்ற முக்காலத்தின் மூன்று பருவநிலைகளை உணர்த்துகின்றது. ஆனால் உண்மையில் உலகத்தை கடந்து பார்த்தால் சூரியன் எழுந்து வீழ்வதும் இல்லை, வீழ்ந்து எழுவதும் இல்லை. அதுபோல் சந்திரன் தேய்ந்து வளர்வதும் இல்லை, வளர்ந்து தேய்வதும் உண்மையில்லை. இப்படி உண்மையில்லா உலகத்தின் தன்மை என்பதே உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாக இரவு பகலை காட்டி இம்மை மறுமை என்று அனைத்து உயிர்களையும் வாட்டி ஆண்மை பெண்மை என்ற தன்மையெல்லாம் அறிவு அறியாமை கொண்டு பூட்டி நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று காட்டுகின்றது.
அதில் நேற்று இருந்தவன் இன்று மற்றொன்றாய் விழித்து உறங்குகின்றான். இன்று இறந்தவன் நாளை வேறொன்றாய் உறங்கி விழித்து எழுகின்றான். விழித்தவன் உறங்குவதும் உறங்கியவன் விழிப்பதும் முடிவில்லா காலப்பயணத்தின் கற்பனையே. அது அறியாமை நிலையில் அறிவை கொண்டு அறிந்த நிலையிலும் அறியாமை உண்டு என்று அனைத்தையும் அறிந்திட, இன்ப துன்பமெல்லாம் எதுவென்று தெரிந்திட தேடல் பயணத்தோடு தேடியதை தொலைத்து திரிகின்றது. அதில் தொலைத்ததை மீட்டெடுக்க மீண்டும் மீண்டும் பல பிறவி எடுக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உடல் கொண்ட உயிர்களும் மரணம் என்ற உறக்கம் தெளிந்தே பிறப்பு என்ற விழிப்பு நிலையை அடைந்துள்ளது. அவ்வாறு பிறப்பு என்ற விழிப்பு நிலை அடைந்த உடல் கொண்ட உயிர்கள் எல்லாம் இறப்பு என்ற உறக்க நிலைக்குத்தான் செல்கின்றது. இவ்வாறு முடிவில்லா இரவு பகல் கொண்ட உலகத்தின் அறிவு அறியாமையானது முடிவில்லா கால பயணத்தை கொண்டு அடுத்தடுத்த முன்னேற்ற பாதைக்கு நம்மை கூட்டிச் செல்கின்றது. இதை உணராத பெரும்பாலான மனிதர்கள் பிறப்புக்கு மயங்கியும் இறப்புக்கு தயங்கியும் தான் வாழுகின்றார்கள். மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாலும் எவராக வாழ்ந்தாலும் எத்தனை நாட்கள் இளமையோடு மரணமில்லாது மனிதர்களால் வாழ்ந்திட முடியும் என்று யோசித்து பாருங்கள். பிறந்த பிறப்பு என்பதை அடுத்து அடைய வேண்டிய மரணத்தை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கின்றது என்ற போது தோன்றி மறைந்து மறைந்து தோன்றும் வாழ்வை யாரும் புரிந்து கொள்ளாமல் பலரும் பலவிதமான பாவங்களை புரிந்து கொண்டு தன்னைத்தானே உணராமல் தான் கொண்ட இன்பமும் துன்பமும் மற்றொருவருக்கு உண்டு என்பதை கூட உணராமல் காயப்பட்டவன் மற்றொருவருக்கு காயத்தை உண்டாக்கவே விழைகின்றான். தான் வாழ வேண்டும், தன் குடும்பம் வாழ வேண்டும் என்ற நினைப்பில் இந்த உலகமே தன் வீடு என்பதை கூட உணராமல் இருக்கின்றான். உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரினமும் நான் தான், நானே எல்லாமாக இருக்கின்றேன் என்று எப்போது மனிதன் உணர்கின்றானோ அப்போதே முடிவில்லா இரவு பகல் கொண்ட உலகத்திற்கு ஓர் அர்த்தம் உண்டாகும். எனவே மனிதர்களே, பிறர் அடையும் இன்பமானாலும் துன்பமானாலும் அவை அத்தனையும் நான் அடைந்தேன் என்று எண்ணி பாருங்கள். அப்போதுதான் நாம் அடையும் வலி கொண்ட துன்பத்தை மற்றவருக்கு கொடுக்க மாட்டோம். அப்போதுதான் நமது உடலும் மற்றவர் உடலும் ஒரே உணர்வு கொண்டது என்பது புரியும். இதை உணர்ந்து கொண்டாலே மற்றவர் அடையும் உயர்வை பார்த்து போட்டியும் பொறாமையும் உண்டாகாது. மற்றவர் அடைந்த தாழ்வை பார்த்து ஆனந்தமும் ஆணவமும் உண்டாகாது. இவ்வாறு ஒருவரை வீழ்த்தியும் தாழ்த்தியும் மற்றொருவர் அடையும் இன்பமானது தன்னைத்தானே தாக்கி அழித்துக் கொள்வதற்கு சமமாகும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார். ஆகவே மனிதர்களே, வலியை உணர்ந்தவர் மற்றவருக்கு வலி கொடுக்காதீர்கள், வாழ வழியை விடுங்கள்.
திருவள்ளுவர் அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து என்று சொல்லுகின்றார் என்றால் அதன் ஆழப்பொருளை உற்று உணர்ந்து பாருங்கள். யானையானது பூனையின் வாழ்வை அனுபவிக்க முடியாது. பூனையானது யானையின் வாழ்வை வாழ்ந்து காட்டிட இயலாது. அதுபோல் அரசனாக வாழ்பவன் ஆண்டியின் அனுபவத்தை அடைந்துவிட இயலாது. ஆண்டியாக வாழ்பவன் அரசனின் அதிகாரத்தை பெற்றுவிட முடியாது. அதனால் நானே எல்லாமாக வாழ்ந்திட ஆசை கொண்டு புல்லில் இருந்து புழுவாகி, புழுவை தின்னும் பட்சியாகி, ஒன்றிலிருந்து மற்றொன்றாகவும் உலகத்தில் உள்ள நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையுமாகவும் நானே வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு வேடத்தில் பல்வேறு இடத்தில் பலுகி பெருகி இருக்கின்றேன். ஒரு வேடத்தில் மரணம் கொண்டு உறங்கி மற்றொரு இடத்தில் பிறப்பு கொண்டு விழித்து எழுகின்றேன். இதுதான் நான் கொண்ட ஆசையின் விளைவு என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொண்டார். ஊரையும் உலகையும் பார்க்கும் என் கண்ணை நானே காண முடியாது என்று சொல்லுவது தவறானது. ஊராகவும் உலகமாகவும் நானே என்னை பார்க்கின்றேன் என்று சொல்லுவதே சரியானது. மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.